வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, தொழில் வசியம். தொழில் வசியம் ஆகிறதுக்கு எப்படி, அதுக்கு ஒரு மை செய்ய போகிறோம். அந்த மை வந்து ஒரு பஸ்ப மை. அந்த மையை செஞ்சால் நம்மளுக்கு வந்து தொழில் வசியமாகும். நம்ம தொழில் செய்கிற இடத்துல வந்து நல்லா ஜனங்களாம் வர ஆரம்பிப்பாங்க, வசியமாகும். ஜனம் வர்றதுக்கு வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். நான் சொல்கிற மாரி இந்த மையை வந்து வீட்டிலே நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா, கடை வச்சுக்கிறாங்க இல்லையா, கடை எந்த கடை வச்சுக்கிறாங்களோ எல்லா கடைக்குமே இதை யூஸ் பண்ணலாம். வீட்லேயும் சின்ன சின்ன தொழில் செய்கிறாங்க இல்லையா, பிஸ்னஸ்ஸு வியாபாரம், அதுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இந்த மையை நீங்கள் வந்து நான் சொல்கிற மாரி இந்த மையை செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வெண்கடுக்கு ஒரு 50 கிராம் வாங்கிக்கிங்க வெண்கடுகு. அதுக்கப்புறம் வந்து அரசம் பட்டை. அரசம் பட்டைன்னா அரச மரத்தோட பட்டை பட்டை பட்டையாக இருக்கும். அந்த நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது வந்து ஒரு 2 பீஸ் அளவுக்கு இருந்தால் போதும். பட்டை பட்டையாக இந்த கை அகலத்தில் ஒரு 2 பீஸு இருந்தால் போதும். இல்லை நிறைய ஒரு 50 கிராம் அளவுக்கு வாங்கிக்கோங்க. 50-100 கிராம் அளவுக்கு வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சுங்க. வெண்கடுகு, அரசம்பட்டை. இதை என்ன பண்ணுறீங்க, இடத்த வந்து ஒரு இது கவிச்சி இல்லாத யானத்தில் போட்டு இதை வறக்கணும். எப்படி வறக்கணும்னா, இந்த பட்டையை அதில் போட்டு ஏனத்தில் போட்டு நல்லா சூடு பண்ணிங்கன்னா அந்த பட்டை வந்து நல்லா கருகும். அப்படியே ஒரு மாதிரியா கருப்பாக மாறும். இந்த வெண்கடுகையும் அதில் கொட்டிடுங்க. கொட்டி ரெண்டுத்தையும் நல்லா நைஸாக நல்லா கருப்பாக ஆகிற அளவுக்கு வறுத்து எடுங்க. இந்த பட்டை வந்து உடச்சி உடச்சி போட்டுங்க. இது அரசம்பட்டையை நல்லா உடச்சி சின்ன சின்னதாக உடச்சி போட்டிங்கன்னா சீக்கிரமாக சூடு ஏறி கருப்பாக மாறும். அதை இப்போ வந்து நெருப்பில் போட்டு கொளுத்தக்கூடாது. இதை எரி வச்சு நம்ம கருப்பாக கறி ஆக்கக்கூடாது. ஏனத்தில் போட்டு சூடு ஏறி அந்த சூட்டில் தான் இது வந்து கருப்பாக மாறணும். அந்த அளவுக்கு எப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணி அதை வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, மிக்சியில் போட்டு இந்த ரெண்டுத்தையும் மிக்சியில் கொட்டிடுங்க. கொட்டி நல்லா அரைச்சிங்கன்னா நைஸாக ஆகிடும். அதை மறுபடியும் எடுத்து நைஸாக சலிக்கணும். ஏதாச்சும் நீங்கள் ஐடியா பண்ணி நைஸாக பவுட்ரு மாரி சலிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கின்னு என்ன பண்ணுறீங்க, அடுத்தது நாட்டு மருந்து கடையில் போயிட்டு அரகஜா புனுகுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அரகஜா புனுகு அது வந்து கொஞ்சம் ரேட்டு அதிகமானதில் வாங்கிக்கணும். எப்படின்னா குவாலிட்டியாக இருக்கணும். விலை கம்மியில் இருக்குது அதை வாங்கினீங்கன்னா கொஞ்சம் மந்தமாக வேலை செய்யும். கொஞ்சம் ரேட்டு அதிகமானதில் வாங்கினீங்கன்னா நல்லா வேலை செய்யும். அதுக்கப்புறம் வந்து ஜவ்வாது ஒரு பாட்டில், சின்ன பாட்டில் ஒன்று வாங்கிக்கிங்க.
அரகஜா புணுக்கு மட்டும் ரேட்டு அதிகமானத்தில் பார்த்து வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துன்னு வந்துடுங்க. ஜவ்வாது வாங்கின்னு வந்துடுங்க. இதெல்லாம் என்ன பண்ணுறீங்க, இது மூணுத்தையும் இந்த நீங்கள் அரைச்சி வச்சுக்கிறீங்க இல்லையா பவுட்ரு, இந்த இது மையா, அதில் என்ன பண்ணுறீங்க, இந்த அரகஜா புணுக்கு இந்த ஜவ்வாது எல்லாத்தையும் அதில் கொட்டிடுங்க. இந்த அரைச்சி வச்சதை வந்து என்ன பண்ணுறீங்க, கண்ணாடி கிண்ணமாக இருக்கணும், கண்ணாடி கிண்ணமாக இருக்கணும், இல்லை ஒரு பித்தளை யானமாக இருக்கணும். இந்த இரும்பு யானத்தெல்லாம் போட்டு குழப்பக்கூடாது. சின்னதாக அதுக்கு இது எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு ஒரு யானம் பார்த்து ரெடி பண்ணிங்க. கண்ணாடி பவுல் மாரி இருந்தாலும் பரவாயில்ல, அதில் கொட்டி இந்த அரகஜா புணுகு இந்த ஜவ்வாது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி என்ன பண்ணி நல்லா குழப்புங்க. குழப்புனீங்கன்னா ஒரு இது மாரி வரும், குழ குழன்னு ஒரு மாதிரியாக வரும். அதில் வந்து ஒரு 3 சொட்டு நெய், சுத்தமான நெய் வந்து அதில் 3 சொட்டு விடுங்க. விட்டு நல்லா குழப்புனீங்கன்னா அது ஒரு கட்டியாக வரும். ரொம்ப குழ குழன்னு தண்ணியாட்டம் ஆகக்கூடாது. ஏன்னா கட்டியாக இருக்குதுன்னு ஏன்னா ஊற்றிட்டு போகிறீங்க, அதில் ஊற்றாத நல்லா கட்டியாக இருக்கிறது. இந்த அரகஜா புணுகு போட்டாலுமே அது ஒரு குழ குழப்பு தான், அது ஒரு களிமண் மாரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு குழ குழன்னு. இதை போட்டு அதில் குழப்புனீங்கன்னா அதிலே வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்துடும். நல்லா குழப்பி கிண்டி ஒரு நல்லா கட்டியாக எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த ஏனத்துலேயே வழிச்சு வச்சுட்டு இதை எடுத்து போய் என்ன பண்ணுறீங்க, சாமி முன்னாடி வச்சுருங்க. நல்லா குழப்பிட்டு எடுத்து போய் சாமி முன்னாடி வச்சு ஒரு 21 நாள் பூஜை பண்ணணும். நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ நல்லா வேண்டிக்கங்க. நம்ம வைக்கிற இந்த மை வச்சிக்கின்னு போகிற இடம், நாங்கள் இருக்கிற வியாபாரம் செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம் வந்து எங்களுக்கு வந்து நல்லா வசியமாகணும், எங்களுக்கு வந்து வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கணும், நல்லா நல்லா வியாபாரம் நல்லா வந்து எங்களுக்கு பல மடங்கு உயரணும்னு நல்லா வேண்டிக்கிங்க, வளர்ச்சி அடையணும்னு வேண்டிக்கின்னு என்ன பண்ணுறீங்க, 21 நாள் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எடுத்து ஒரு மூடி போட்டு மூடிக்கிங்க. அது மூடுற மாரி செட் பண்ணிங்க. ஏன்னா திறந்தே இருந்ததுன்னா டஸ்ட்டு தூசி கீசிலாம் படிஞ்சு ஒரு மாதிரி ஆகிடும், அப்புறம் கெட்டு போன மாரி ஆகிடும். இது என்ன பண்ணி ஒரு மூடுற மாரி ஏதாச்சும் ஐடியா பண்ணிங்க. நீங்கள் கப்பு இருந்தால் கூட கப்பில் போடலாம், ஆனால் இரும்பு யானத்தில் போடக்கூடாது. நீங்கள் கப்பில் போட்டு கூட மூடுற மாரி திறக்கிற மாரி ரெடி பண்ணிங்க. இந்த மையம் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எங்கே வியாபாரம் செய்கிறீங்களோ, எங்கே தொழில் செய்கிறீங்களோ அந்த இடத்துல எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் நெத்தியில் வச்சுக்கலாம். நெத்தியில் வச்சிக்கின்னு எப்படின்னா இந்த நடு விரல் இருக்குது இல்லையா, இதில் தான் தொடணும். இந்த மோதிர விரலில் தொடக்கூடாது. இந்த நடு விரலால் தொட்டு நெத்தியில் வச்சுக்கிங்க. நெத்தியில் வைங்க. அது கருப்பாக இருந்தாலும் அது கவலை கிடையாது. நீங்கள் வைக்கிறது நெத்தியில் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த மையில் கொஞ்சம் வழிச்சி கடை எந்த கடை நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்களோ அந்த கடைக்கு மேலே நல்லா ஜனத்துக்கு தெரியணும். ஜனத்தை வந்து அது பார்க்கணும். அந்த மை நீங்கள் தடவுறீங்க இல்லையா, அது வந்து ஜனத்து பார்வையில் இருக்கணும். அந்த அளவுக்கு மேலே தடவி விடுங்க. இல்லை கீழே கூட தடவி விட்டுடலாம். கீழே கால் மாரி படாத இடத்துல சைடில் இப்படி தடவி விட்ருங்க. அப்புறம் வந்து நீங்கள் ரோட்டு ஓரத்தில் கடை வச்சுருந்தாலும் ரோட்டு ஓரத்தில் இந்த கடை வச்சுருப்பாங்க இல்லையா, சின்ன சின்ன கடைலாம், அது போல் இருந்தாலும் அந்த இடத்துலையும் கீழே தரையில் தடவி விட்டுடலாம். தடவி விட்டுட்டு நீங்கள் நெத்திலையும் வச்சுக்கலாம். வச்சுக்கின்னு வியாபாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜனம் நல்லா வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும்.
நீங்கள் வீட்லேயும் வியாபாரம் செய்கிறீங்களா, வீட்லேயும் வந்து வீட்டில் எந்த வேடை வியாபாரம் செய்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து தடவி விடலாம், நெத்திலையும் வச்சுக்கலாம். இது போல் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுன்னு வாங்க. டெய்லியும் செய்யுங்க. டெய்லியும் நெத்தியில் இட்டுக்கலாம், டெய்லியும் ரவை ரவை எடுத்து தடவிக்கலாம். கடையில், கடை எந்த கடை இருக்குதோ அந்த கடையில் தடவிக்கலாம். நல்லா வந்து உங்களுக்கு தொழில் வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். நல்லா ஜனத்தை வந்து இழுத்து கொடுக்கும், வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இது வந்து ஆயிட்டா பிறகு இந்த மை ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் நான் சொன்ன மாரியே இந்த பொருள்லாம் வாங்கி இதெல்லாம் நல்லா அரைச்சி இந்த இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி மறுபடியும் பூஜை பண்ணி 21 நாள் பூஜை பண்ணி நீங்கள் மறுபடியும் தடவலாம். தடவின்னு வந்தீங்கன்னா நெத்தியில் இட்டுக்கின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா தொழில் வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இது ஒரு சின்ன எளிமையான பரிகாரம் தான். இதை ஒரு நீங்கள் மெனக்கெட்டு செய்யணும். செஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் நான் சொன்ன மாரி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.